இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
முறுக்கு சுடாம நீ வந்து மருதாணி தலை பொறிச்சுக்கிட்டு இருக்கிற?
இல்லை மாமா, முறுக்கு அத்தை மாமா சுட்டுட்டு இருக்காங்க.
ஆ
சரி, மருதாணி பொறிச்சு வச்சிட்டோம்னா போகையில கொண்டு போனோம்னா மருதாணி ஆட்டி வச்சுக்கலாம்ல.
ஆமாம் ஆமாம், கரெக்டு கரெக்டு. இன்னைக்கு அரைச்சி வச்சாத்தே தீபாவளி கை நல்லா பல பல பலன்.
எங்க தீபாவளிக்கு மாச கணக்கு வார கணக்கு இருக்கிற மாதிரி
அவ்வளோதான். என்ன இந்த ஒரு நைட்டு முடிஞ்சா அடுத்த நைட்டு தீபாவளி.
தீபாவளி. அதனால அரைச்சி வச்சு நம்ம தீபாவளி கொண்டாடிடலாம் இந்த வருஷம். யாராவது உங்க வீட்டில் வந்து மருதாணி இந்த மாதிரி பொறிச்சு மருதாணி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோன் கோனும் கோன் வைக்கிறாங்க. பட் இந்த மருதாணியெல்லாம் அரைச்சி வைக்கிற மாதிரி இருக்காது. அது கூட கோன் கூட ஒரு குறிப்பிட்ட நாள் தான் இருக்கும். இது வந்து நம்மளுக்கு ஒரு 4 மாதம் 5 மாதம் ஆனாலும் கையில் போயிட்டாலும் அந்த நகத்தில் இருக்கும் அந்த கலர்.
ம், என்றைக்குமே இயற்கை தானே பெஸ்ட்டு.
எப்பவுமே நேச்சுரல் அழகு. அது இல்லாமல் அதில் நம்மளுக்கு கிடைக்கிறது எல்லாமே ஒரு அழகு தானே.
ஆமாம், அழகு, நல்ல விஷயம்.
அதுவும் வந்து இயற்கை வந்து நம்மளுக்கு இப்படி ஒன்று கொடுத்துருக்குதுல்ல, இது அரைச்சி வச்சா செவப்பாகும் அப்படின்னு. இதுலேயே ஒன்று சொல்லுவாங்களா மாமா, நீ வந்து உனக்கு மனசு பிடிச்சவங்கள நினச்சி நீ வந்து கையில் வச்சுனா எப்படி செவக்கு, அதாவது நான் வெத்தலை ஓட்டாலும் சொல்லுவாங்க, மருதாணி வச்சாலும் சொல்லுவாங்க.
ஆ, எந்த அளவுக்கு செவக்குதோ அந்த அளவுக்கு வந்து உன் மேலே வந்து அன்பு, பாசம், அந்த லவ் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து நல்லா செவக்கும் கண்டிப்பாக. எவ்வளோ பாசம் இருக்குது, அன்பு இருக்குது, லவ் இருக்குங்கிறது உனக்கு தெரியும். வச்சு பார், வச்சு செவக்கிறத பார்.
நான் உன் மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கேன், நீ இல்லை அப்படியே மாத்தாத.
மாத்திட்டேன்,
அடிக்கடி டங்கு ஸ்லிப் ஆகிற மாதிரி சில டைலாக்ஸ் எல்லாம் வந்து மாறிடும்,
டைலாக்கே மிஸ் ஆகு. நமக்கெல்லாம் என்ன கதை பேசுகிற மாதிரியா பேச தெரியும், மனப்பாடம் பண்ணியா பேச தெரியும்? ஏதோ வாயில வந்து அப்பப்போ அடிச்சு விட்டுட்டு இருக்கோம். நமக்கு பேச தெரியறதில்ல.
பேச தெரிய மாட்டேங்குது, அவ்வளோதான்.
எப்போ நம்ம வீட்டில் பேசுகிற மாதிரி பேசுகிற அவ்வளோதான். தப்பு ரைட்டுன்னு கண்டுபிடிக்க முடியலையே.
வீட்லயே இப்படிதான் வாய் குளறிக்கிட்டே தான் பேசுவோம். இது நல்லா செவக்கும். அத்தை வீட்டில் இருக்கு. துளசி நிறைய போட்டிருக்காங்க, மருதாணி நிறைய போட்டிருக்காங்க. இதை வந்து இப்போ மழை பெஞ்சனா நல்லா தலை தலைன்னு தளைஞ்சிருச்சு. அதுலேயே வந்து சங்கு பூவும் ஓட விட்டுருக்காங்க. எத்தனை வேலை தீபாவளினா. தலை தீபாவளி கொண்டாடுறவங்களுக்கு கூட வேலை இருக்காது. அந்த
அந்த தீபாவளி வருஷத்தில் வெறும் ஒரே நாள் தான். 24 ஹவர்ஸ்க்கு எல்லாரும் என்னென்ன வேலை, எத்தனை வேலை எப்படி செய்கிறாங்க, ஒருத்தர் விடாமல்.
எத்தனை அலப்பறைகள், எத்தனை அலப்பறைகள்.
இந்த தீபாவளினா அவ்வளோ ஸ்பெஷல். இப்போ சாதாரண பட்டாசு ஒரு நாளை நம்ம என்ன ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வெடிப்போமா? அவங்க வருஷம் ஃபுல்லாக அந்த வேலையை செய்கிறாங்க அந்த ஒரு நாளுக்காக. எவ்வளோ ஒரு வேலை இருக்கும் அந்த தீபாவளிங்கிறப்போ.
வருஷத்துல ஒருக்கா தானே அப்படின்னா ஜாலியா என்ஜாய் பண்ணணும்ல லைஃப்.
அந்த ஆமாம், அந்த ஒரு நாளைக்கு 365 நாள் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்போம்.
அதுக்கு தான் தீபாவளி தீபாவளி தீபாவளி. அதை விட குழந்தைங்க அதிகமாக ஆசைப்படுவாங்க, ஏன்னா பட்டாசு வெடிக்க போறோம் அப்படின்ட்டு. ஸோ வந்து பட்டாசு வந்து நம்ம சேஃபாக வெடிக்கணும், அதுதான் மெயின் முக்கியம்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப மெயினு. ரொம்ப சேஃபாக வெடிக்கிறது தான் நமக்கு மெயின். எவ்வளோ ஜாலியாக வேணாலும் இருங்க, ஆனால் சேஃபோடு இருக்குங்க. அதுதான் நமக்கு முக்கியமாக ஒன்று சொல்கிறது.
ஆமாம், குழந்தைங்களை வந்து பார்த்துக்கணும். ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன். பெரிய தம்பி அப்படிதான் பட்டாசு வெடிக்கையில ஸ்கூல் போயிட்டு வந்துட்டு சின்ன பையனா இருப்பான், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிப்பான். அந்த சமயம் வந்து ஸ்கூல் போயிட்டு வந்தோன்னா பட்டாசு வெடிக்கிறான். சரி சாமி வெடின்னு சொல்லிட்டு, வீடு இதுதான், இந்த பக்கம் தான் பட்டாசு வெடிக்கிறான். அந்த பட்டாசு கடை இந்த பென்சில் மாதிரி இருக்கும் இல்லையா, அது
கரெக்டு, அதே தான் போர்டு, அதே பென்சில் மாதிரி. எனக்கு அதே சின்ன வயசில் ஒரு 4 வயசு நடந்துச்சு.
உங்களுக்கு நடந்தது.
கை ரெண்டு கையும் வெந்து போச்சு எனக்கு அப்படியே.
ஆமா, அத்தை சொன்னாங்க. அவன் அப்படிதான் அந்த பென்சிலை பிடிச்சி வெடிக்கிறான். சும்மா பத்த வச்சுட்டு போனதும் டொப்புன்னு வெடிச்சிருச்சு. என்னடான்னு ஓடி போய் பாக்குறேன், அப்படியே இந்த இடம்லாம் அப்படியே வெந்து போச்சு. இதுல இருந்து அப்படியே ஃபுல்லா வெந்து போச்சு. அந்த அளவுக்கு பவர் இதாகி வெந்து போய் பையன் வெகுவாடு பட்டுட்டான். அதுவும் சாப்பிட்ற கை இன்னமும் அந்த இடத்துல இந்த இடத்துல அப்படியே அந்த தழும்பு கருப்பா இருக்கும். அதனால சொல்ற குழந்தைங்களை வந்து நம்ம வந்து சேஃபா பாத்துக்கணும். நம்மளும் பெரியவங்கள வெடிச்சாலும் சேஃபா வெடிக்கணும். எனக்கு பட்டாசு வெடிக்கிறது கொஞ்சம் பயமா தான் இருக்கும், நான் வெடிக்க மாட்டேன்.
<laughs> நைட் வெடியில் இப்போ நல்லா இருக்குல்ல, நிறைய வந்துருச்சு, புது கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குல்ல.
நிறைய வந்து வெரைட்டி வெரைட்டியா வருஷம் வருஷம் நல்லா வெரைட்டியா கொண்டு வராங்க பட்டாசு. சேஃபா வெடிங்க பட்டாசு.
ஆமாம்,
அப்புறம் வந்து புது தம்பதிகள்ல வந்து தலை தீபாவளி கொண்டாடுவீங்க, அவங்க எல்லாத்துக்குமே வந்து கார்த்தி Saro சார்பாக தலை தீபாவளி வாழ்த்துக்கள்.
பெரிய வாழ்த்துக்கள்
அப்புறம் அனைவருக்குமே அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எல்லாரும் பத்திரமா சேஃபாக தீபாவளியை குடும்பத்தோட நல்ல பலகாரம் சுட்டு <laughs> நல்லா என்ஜாய் பண்ணி புத்தாடைகள் போட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க.
நான்வெஜ் எல்லாமே செய்யுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, எல்லாமே செய்யுங்க.
Saro, என்ன இப்போதே பொரிச்சிட்டு வந்த மாதிரி மாயம் இருந்தது, அதுக்குள்ளே அரைச்சாச்சு, அதுக்குள்ளே கையில் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஆமா, அரைச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, இப்ப வைக்கிறோம்.
என்ன டக்கு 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 டக்குன்னு ஆன மாதிரி இருக்குது.
அப்புறம் மருதாணி வந்தது எதுக்கு சும்மா சோ காமிக்கிறதுக்கு அரைச்சு வைக்கிறதுக்கா?
சரி கொஞ்ச நேரம் வச்சு சரி மெல்ல நாளைக்கு நாளான்னைக்கு 2 நாள் 2 வாரம் 10 நாள் அப்படி வைப்பீங்கன்னு பார்த்தா
லூசு, அதுக்கா பொறிச்சிட்டு வருவாங்க.
பொறிச்சிட்டு வந்து அரை மணி நேரத்துலேயே எல்லாம் வைக்க ஆரம்பிச்சாச்சு.
வைக்கிறது என்னமாமா பொறிச்சிட்டு வந்தது, என்னமாமா பேசுற?
வைங்க வைங்க வைங்க.
ரெண்டு கைக்கு வைக்கிறதுனால அம்மா இந்த கைக்கு வச்சு விட்டு இந்த கைக்கு.
அம்மாவுக்கு 2 கைக்கு வைக்கணுமே, அதுக்கு நீ எப்படி வச்சு விடுவ வச்சதுக்கப்புறம்?
அம்மா வந்து ஒரு கைக்கு வச்சுக்கோ, அம்மாவோட கைக்கு நீங்க வச்சு விட்டுருங்க.
அதானே.
ஏங்கத்த இந்த டிங்கரிங் பண்ணுவாங்களே இப்படி எடுத்து எடுத்து இந்த ஒரு விரலை தான் யூஸ் பண்ணுவாரு பாத்தியா?
ஆமாம், அது ஐயோ அதுதான் பிரச்சனையே.
சரி
அதுலேயும் சொட்டை சொட்டையாக வருமே, அந்த சொட்டையை கரெக்ட் பண்ணுறதுக்குள்ளே
இப்படி எடுத்து இப்படி இப்படி தொட்டுக்கிட்டே இருப்பார்ல,
அது இந்த சொட்டை சொட்டையாக விழுந்துடும் ஒரு இடத்துல. அதுக்கு ஒட்டை வைக்கலான்னு பார்த்தா மற்றது பூரா விழுந்துரு.
அதான் டிங்கரிங் டிங்கரிங்.
ஸோ அது அதை விட ஒரு இதுப்பா மருதாணி வைக்கிறது.
என்னாச்சு? வரலையா தோசை? இதுல ஏன் வட்ட விஜய்? அந்த தோசை கல்ல போடு.
எனக்கு இதுதான் வரும்.
ரொம்ப கருவிட்டான். ஆமா வரல தோசை.
தோசை ஊத்துறதே பெருசு.
நம்ம சுத்த இன்னைக்கு
வரும் தோசையெல்லாம் அன்னைக்கு மத்தியானம் உனக்கு இதெல்லாம் சுட்டு கொடுத்தேன். ஆமாம் சரி வைங்க.
எப்போ மருதாணி ஆட்டினாலுமே வந்து அத்தை தான் வச்சு விடுவாங்க எனக்கு. ரெண்டு கைக்கு வைக்கிறனால வச்சு விட்ருவாங்க எனக்கு.
ம்
அலப்பறை பண்றோம்.
தீபாவளினாலே அலப்பறை தானே. நம்ம மட்டும் பண்ணுற ஊர் உலகத்துக்கே தீபாவளினா ஒரு அலப்பறை தானே.
அலப்பறை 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 ஸ்டார்டிங் ப்ரோ,
ஆமாம் ப்ரோ,
அலப்பறை ஸ்டார்டிங் ப்ரோ.
வைக்கலாம் வைக்கலாம் வைக்கலாம்.
நானாச்சும் இந்த ரெண்டு கைக்கு. எங்க அத்தை இந்த பரதநாட்டியம் ஆடுவாங்க பாரு, தான் தை தக்க தைங்கிற மாதிரி காலு ஃபுல்லா சுத்தி வைப்பாங்க. அந்த இந்த கால் வெடிப்புக்கு நல்லதாம்மா, அதனால வச்சுக்குவாங்க. இந்த நகம் சொத்தையெல்லாம் தெரியாதாம்மா, அதனால மருதாணி வைப்பாங்க. நீங்களும் இதே மாதிரி மருதாணி பொறிச்சு மருதாணி ஆட்டி வச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நானும் ரொம்ப நாளா சொல்லி, ரொம்ப நாளா இல்ல, ரொம்ப வருஷமாவே மருதாணி வைக்கிறப்ப சொல்லுவேன், நீங்களும் ஒரு கைக்கு வைங்க மாமா, நான் வச்சு விடுறேன் அப்படின்னா, அதெல்லாம் நீங்க தான் வைக்கணும், நான்லாம் வைக்க மாட்டேன் அப்படிங்குவாரு. யார் தான் வைக்காம இருக்கிறா, ஒரு நாளைக்கு வச்சு பார்த்தா தெரியுது, வைக்கவே மாட்டாரு.
அது லேடிஸ் தானே மருதாணி வைப்பாங்க அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். அதனால எனக்கு அது பிடிக்கிறதில்ல. ஆனால் ஜென்ஸும் வச்சுருக்காங்க. நானும் சின்ன வயசுலலாம் மருதாணி வச்சுட்டு தான் இருந்தேன். இப்போ தான் வைக்கிறது இல்லை மருதாணி.
சின்ன வயசுலயா அத்தா?
நல்லா அழகா வச்சுக்குவேன், ரெண்டு கையிலையும் வச்சு.
2 கையிலையும் வச்சுக்குவேன்,
ஸ்கூல் போறப்பவா?
காலையெல்லாம் வச்சுக்குவேன், விரல் இல்லை.
அப்புறம் இப்ப வைக்க மாட்டேங்கிற?
இப்போதான் வைக்கிறது இல்லை மருதாணி. ஸ்கூல் போகிறப்ப கூட வச்சுட்டு தான் இருந்தேன். அப்படியே வயசாக வயசாக
காலேஜ் போன 12வது வரைக்கும் வச்சான். காலேஜ் போனோன்னு
அப்படியே வயசாக ஆக அப்படியே விட்டுட்டேன்.
ஏன் மாமா வச்சுக்க வேண்டியது?
லேடிஸ் மட்டும் தான் வைக்கணும், ஜென்ஸ் வச்சா ஒரு இது இல்லை. அந்த கிண்டல் தான், கிண்டல் கேளிக்கை அதுதான்.
எல்லா பக்கமும் வச்சு விட்டா? மாமா எனக்கு ஒன்று தோணுச்சு இப்போ இதுல.
என்ன தோணுச்சு?
கைக்கு வைக்கிறப்ப செவக்குது இல்ல, அந்த மாதிரி நம்ம உதட்டுக்கு வச்சுட்டோம்னா செவந்துக்கும்ல,
ஆமாம், பர்மனெண்ட் லிப்டிக்கா? ஒரு 20-25 நாளைக்கு லிப்டிக் பூசுகிற வேலை மிச்சம், அப்படி தானே?
அதான் கேட்குறேன்.
இது அப்புறம் ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும், பரவாயில்லையா? லிப்பு ரெட் கலர் இருந்தால் தான் நல்லாயிருக்கு. இது வச்சுன்னா ஆரஞ்சு கலர் ஆயிருமே.
லூசு, நம்மளுக்கே ஆல்ரெடி கருப்பு. அப்போ வந்து இது கொஞ்சம் வைக்கிறப்போ கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பிரைட்டா இருக்கும்ல, அதான் அந்த டிங்கரிங் பண்ற மாதிரி ஷோல்டர் பண்ணிக்கலாம்ல நம்ம.
அதுவும் கரெக்டு தான். நீ சொல்கிறது புதுசாக ட்ரை பண்ணுற பார்த்தா கடைசியில் எனக்கு வச்சு விட்ருவியாட்டு இருக்குது. அதானே எனக்கு பயமாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் உனக்கு தான் ட்ரை பண்ண பார்க்கலாம்.
அதான் நீ ட்ரை பண்ணாலே என்ன தான் ட்ரை, என்னை வச்சு தான் ட்ரை பண்ணுவீங்க.
ஓகே, ஃபுல்லாக வச்சுட்டு பார்க்கலாம்.
ஓகே, விடிஞ்சிருச்சு.
இந்தா வெயில் அடிக்கிட்டு பாருங்க எப்படி செவந்த.
சூப்பர், சூப்பராக சமைந்திருக்கு.
ஆமா, அதோ. ஆனா கொஞ்ச நேரம் இந்த பக்கம் அந்த பக்கம் இழுக்கிட்டேன் நைட்டு.
என் மேலே தானே
உங்க ஆமா, உங்க பனியன்ல, ஆமா உங்க பனியன்ல லைட்டா
காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா தலைமுடியிலாம் இருந்தது. பனியில் இருக்கு, என் தலைமுடியில் இருக்குது.
பெட்டு மேலதான் பாதி கிடந்தது. எங்க அத்தையில கூட
சூப்பராக செவந்திருக்கு. நல்லா வெயிட்டான பாசம் தான் போல.
பாசத்துல வெயிட்டான பாசம்
ஆமாம், சொன்னே இல்லை எவ்வளோ பாசம் வெயிட்டு இருக்குன்னு.
இருக்கு. ஆனா வந்து கருகருன்னு ஆயிடுச்சு கொஞ்சம். அம்மாக்கு எனக்கு வித்தியாசம் இருக்கு
ஆமாம், வித்தியாசம் தெரியுது.
தெரியுதா?
உங்களது வந்து மெரூன் கலர், அடர் சிவப்பு நிறம்.
அம்மாக்கு நல்லா, அம்மா அது பாரு.
அம்மா அது வந்து ரெட் இருக்குது, ஆனால் ரொம்ப டார்க் கிடையாது. ஆனால் மொத்தத்தில் ரெண்டுமே சூப்பராக சிவந்துருச்சு.
ஆனா எனக்கு வச்சு கொஞ்ச நேரத்துல நல்லா காஞ்சிருச்சு, அவ்வளோ ஹீட்டு உடம்பு. ஆனா அத்தைக்கு வந்து நல்லா அப்படியே இன்னும் ஃப்ரெஷ்ஷாவே இருந்தது.
ஆனால்
1 மணிக்கு தான் எடுத்து போட்டிருக்கிறாங்க வெளியே.
சூப்பராக, சூப்பர் சூப்பர்.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்க மருதாணி பொறிச்சு மருதாணி அரைச்சு வச்சு செவந்தாச்சு. இதுதான் இந்த வீடியோ ஃபுல்லாவே நீங்க பார்த்துருப்பீங்க. யார் யார் வச்சீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி Saro. பாய்.